மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஆர்பி என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தேர்வு வாரியம், டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு பிஜிடிஆர்பிக்கான கீ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 14 பாடத்திற்கான பிஜிடிஆர்பி சமீபத்தில் நடந்த தேர்வுக்கான டென்டேட்டிவ் தற்காலிக விடைக்குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. பிஜிடிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போனீங்கன்னா இந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. முதுகலை பட்டதாரி கணினி பயிற்றுனர் உடற்கல்வி இயக்குனர் இதுக்கு வந்து பிஜிடிஆர்பி நடத்தினாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 809 மையங்களில் 14 பாடங்களுக்கு தேர்வு நடத்தப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா 2,20,412 பேர் தேர்வு எழுதினார்கள். இதற்கான உத்தேச விடை குறிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியோட வெப்சைட்டில் இப்போ அப்டேட் ஆகிடுச்சு. தேர்வு வாரிய இணையதளத்தில் போய் உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் 15/10 இன்னையிலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ஆட்சேபனையை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கலாம். இதில் கண்டிப்பாக சான்றாவணம் ஒரு ப்ரூஃப் இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 10th கொஷினுக்கு இதான் கரெக்டு, டென்டென்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஷின் வந்து தப்புனா அதுக்கான ஒரு ப்ரூஃப் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். தபால் அதே மாதிரி பிற வழிகளில் நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த ப்ரூஃப் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, நிராகரிக்கப்படும். அங்கீகரிக்கப்பட்ட பாட புத்தகங்கள் ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்கில் மட்டும் ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா அளிக்கப்பட வேண்டும். அதே மாதிரி கையேடுகள் ஆதாரங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாது. மேலும் பாட வல்லுநர்களோட முடிவே இறுதியானது. இப்போ நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணாலும் அதை சார்ந்த ஸ்பெஷலிஸ்ட் வந்து இருப்பாங்க, பாட வல்லுநர் பாட்னிக்கு, ஜுவாலஜிக்கு, கெமிஸ்ட்ரிக்கு. அவங்க ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பரிந்துரை கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அதுக்கான ஆட்சேபனை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போ பிஜிடிஆர்பிக்கான கீ ஆன்சர் வந்து அப்டேட் ஆயிடுச்சு. டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட் போங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி உங்களுடைய கீ ஆன்சர் வந்து நீங்கள் சப்ஜெக்ட் வைஸாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ இந்த அப்டேட் யூஸ் பண்ணுறதா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் பிஜிடிஆர்பி ரிலேட்டட் இன்ஃபர்மேஷனில் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. Thank you.